ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து தயிர் பச்சடி பண்ணியிருக்கோம், ரைத்தா. ஸோ இது வந்து எப்படி பண்ணுறதுன்னா, நம்ம வந்து கேரட் கிரேட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆனியன் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஆனியன் என்ன ஆனியன்னா வெங்காயம் வந்து வெள்ளை வெங்காயம். அது எப்படின்னாக்கா நம்ம அந்த பெரிய வெங்காயம் தலையும்ல, அதோட இலை நம்ம ஊரில் வந்து அதை வந்து நம்ம வந்து க்ரீன் ஆனியன் சொல்லுவோம். அப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவோம். ஸோ அதோட இலையும் ஸோ அதில் தழைஞ்ச வெங்காயத்தையும் வந்து கட் பண்ணி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த இலை வந்து என்ன இலைனாக்கா முட்டைக்கோஸ் மாதிரி வரும். அது வந்து சலாட் செய்கிறது இலை. அது வந்து லெட்டூஸ்ன்ட்டு. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி ஸோ இது கூட மோர் தயிர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ தாங்க இதில் உள்ளது மிஸ்ஸிங். ஸோ இதில் இதில் வந்து இப்போ நம்ம வந்து என்ன சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, மிளகு பவுட்ரு, உப்பு, கொஞ்சம் ஜீரா பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் மோர் தயிரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி கிண்டிடுவோம். அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து ஸ்ட்ராபெரி வந்து கட் பண்ணி ஸோ அதுக்கு மேலே வந்து வைப்பேன். இதை விட என்ன முக்கியமானது அப்படின்னா, நம்ம இவ்வளோ தான் இதில் உள்ள விஷயம். அடுத்து வந்து இதில் என்ன அப்படின்னு முக்கியமான விஷயம் அப்படின்னா, பைக்கு டூ வீலர் ஓட்டுற எல்லோரும் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. உங்களை நம்பி ஃபேமிலி இருக்குது, உங்களை நம்பி குடும்பம் இருக்குது, குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் உங்களை நம்பி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வண்டி பைக்கு டூ வீலர் ஓட்டுறீங்கனாக்கா யாராக இருந்தாலும் சரி, அதாவது வந்து ஜென்ஸ் லேடிஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டுங்க. ஹெல்மெட்டு நீங்கள் வந்து வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் இல்லாமல் வண்டி எடுக்காதீங்க. வண்டி எடுக்க முன்னாடியே நீங்கள் வந்து ஹெல்மெட் எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு சேஃபாக இருக்கும், உங்களை நம்பி இருக்க குடும்பத்துக்கும் சேஃபாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒன்று. அதான் வந்து நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன், எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க வண்டி ஓட்டுங்க அப்படின்னு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஹெல்மெட் போட்டு ப சேஃபாக வந்து வண்டி ஓட்ட பாருங்கள். ஸோ ஏன் அப்படின்னா உயிருன்றது ஒரு முறை தான் வரும், ஓயாமல் வராது. ஸோ அதனால் உங்களை நம்பி குடும்பம் இருக்கும். ஸோ அதனால் அதையும் மனசில் வச்சு பண்ணிக்கங்க. அவ்வளோதான் மக்களே, எல்லோரும் வந்து கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஓகே, நிறைய பேர் வந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணீங்க, எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, அவங்களுக்கு நன்றி. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நன்றி எல்லாருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோமா மக்களே, சலாதர் இது தயிர் பச்சடி பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டோம். இது மேலே வந்து இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ண தயிர் பச்சடியில் வந்து ரைத்தாவில் வந்து நம்ம வந்து மேலே வந்து ஸ்ட்ராபெரி கட் பண்ணி வந்து வைக்கிறோம். ஸோ இதோட தான் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இந்த பிரியாணி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி ஸ்ட்ராபெரி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுலேயும் வந்து பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நான் வந்து நம்ம பிரியாணிக்கு இதில் தான் நம்ம எடுத்து சாப்பிட போகிறோம் சலாதெல்லாம். ஸோ இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே பெரிய வீடியோ பிரியாணி வீடியோலையும் ஸோ இது மாதிரி வந்திருக்கும், பாருங்கள். பார்க்காதவங்க பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அவ்வளோதான். இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஓகே, பாய் மக்களே.